ஏக்கா கிளம்பலாமா?
தம்பி கொஞ்சம் இருப்பா, இன்னும் 2 பேர் வர வேண்டி இருக்கு.
ஆமா போ, இன்னும் 2 பேர் வர வேண்டி இருக்கு. வந்த உடனே கிளம்பலாம்.
ஆ சரி பாட்டியோ.
Chinnaponnu, மரகத காவையும் கமலா காவையுமா சொல்லிட்டு இருக்க.
ஆமாக்கா, அவங்க 2 பேரும் வாரேன்னு சொல்லிருக்காவல்ல. நேத்து என் சம்மந்திகாரி எல்லார்கிட்டையும் தானே பால் கைப்பு வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போனா.
ஆமா, அவ சொன்னனாலதானே டான்னு கிளம்பி இருக்கேன். அவங்க 2 பேரும் நேரத்தோட வர வேண்டியதுன்னு Chinnaponnu, இப்படி லேட் ஆக்கிட்டு இருக்காவோ. நம்ம முதல்ல கிளம்புவோம், அவ 2 பேரும் வேணா பஸ்ல வருவாவோ.
எப்படிக்கா விட்டுட்டு போக முடியும்? அதானே ஏற்கனவே இந்த அக்கா கிட்ட சொல்லிருக்கோம்ல, ஆட்டோக்கு சொல்லிருக்கேன்னு.
அப்ப சீக்கிரமா நேரத்தோட வர வேண்டியதுதானே? வாசியில கூட்டிட்டு போனாலும் கரெக்டான நேரத்துக்கு வரணும்ல.
ஏக்கா நீங்க உங்க வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டிய, சொன்னா உடனே மேக்கப்லாம் போட்டு சட்டுப்பட்டுன்னு கிளம்பி வந்துருவிய. ஆனா அவங்க 2 பேரும் அப்படியா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு தானே கிளம்பி வருவாங்க.
ஆமா, நீ கண்டியோ நான் எங்க வீட்ல ஒரு வேலையும் செய்யாம இருந்தத.
ஏக்கா உங்களை பத்தி எனக்கு மட்டுமா ஊருக்கே தெரியுமே.
சரி சரி, பேச்ச குறை.
ஏங்கா இன்னும் ஏதாவது சொல்லிடணும்னு பயந்துட்டேளோ?
என்ன பத்தி சொல்றதுக்கு இனி என்னத்த இருக்கு?
அது இல்ல, வாசில எங்க கூட்டு போனாலும் மொத ஆளா வந்து கிளம்பி வந்துருவேல, அதை சொல்லலாம்னு இருந்தேன். சரி சொல்லல விடுங்க.
சரியான ஆளு Chinnaponnu, நீ சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுவ.
இக்க மனசுல வச்சுக்கிட்டதுக்கெல்லாம் எனக்கு தெரியாதுலக்கா.
ஆமாம்மா, நீ ரொம்ப நல்லவதான். மருமோள, அங்க பாரு, மரகதமும் கமலாவும் வராவோ.
அட ஆமா ஏக்கா,
என்ன Chinnaponnu கிளம்பிட்டேலா?
எப்படிக்கா உங்களை விட்டுட்டு கிளம்புவோமா? உங்க 2 பேருக்காக தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாக்கா, உங்க 2 பேருக்காக தான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? சீக்கிரமா வாங்க. கீதா, நீ கிளம்பி வந்தியா? எங்ககிட்ட ஒரு வார்த்தையாவது சொன்னியா? ஏக்கா, நான் உங்க வீட்டு வழியா வரும்போது நீங்க தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தியா. சரி, நம்ம போய் முதல்ல ஆட்டோல இடம் பிடிச்சு வைப்போமேன்னு தான்க்கா வந்தேன். சரிதான் சரிதான், ஆட்டோல எங்களுக்கு இடத்த பிடிச்சு வச்சிருக்கியாக்கும். சரிக்கா, ஆட்டோல ஏறுங்க. நம்ம ஆட்டோல போகும்போதே பேசிக்கிட்டு போவோம், நேரம் ஆகுதுல. அப்புறம் அங்க பால் காய்ச்சி வீட்டுல நம்மள விட்டுட்டு பால் காய்ச்சிருவோம். Chinnaponnu, ஆட்டோல இடம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா ஆட்டோல போங்களா, நாங்க பின்னாடி பஸ்ல வரோம். அதான் தங்கா நானும் Chinnaponnu கிட்ட இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவ கேட்கவே மாட்டேக்கா. அவங்க 2 பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் கிளம்பணும்னு ஒத்த கால்ல நின்னுட்டு பாத்துடுங்க.
ஏக்கா இடமெல்லாம் இருக்குக்கா, பெரிய ஆட்டோ தான், வாங்க. இங்க பக்கத்துல தானே, 10 நிமிஷத்துல போய் இறங்கிடலாம், வாங்க.
சரி Chinnaponnu, ஆட்டோ கிளம்பலாம். Right right.
ஏட்டி இன்னும் எவ்வளவு நேரமா தான் டீ பூவை கட்டிட்டு இருப்பா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான்.
என்னது இன்னும் 5 நிமிஷமாவா? ஏற்கனவே அரை மணி நேரமா இப்படிதானே நின்னுகிட்டே இருக்கு.
கொஞ்சம் பேசாம இருங்க, 5 நிமிஷம் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இடி சிம்பிளா பாலை காய்ச்ச வேண்டியதானே டி. இது நம்ம என்ன சொந்த வீடா, வாடகை வீடு தானே?
வாடகை வீடா இருந்தாலும் நம்ம பொறுப்பா இருக்கணும்ல. எங்க வீட்ல இருந்து வேற எல்லாரும் வராங்க, அப்புறம் வாசல்ல பூ கட்டாம இருந்தா எப்படி?
ஆமா, இப்படி எதனா அரை மணி நேரமா சொல்லிக்கிட்டே இருக்கா. இன்னும் இப்படியே நின்னுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க அவ்வளவுதான், கடைசியில என் கழுத்துலதான் மாலையே போடணும்.
நம்ம வீட்டுக்காக தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க. இதுக்குதான் நேத்துக்கே சேர் வாங்கலாம்னு சொன்னேன், நீங்க கேட்டேலா? நமக்கு இருக்கப்பட்ட பொறுப்பு கூட இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட இல்ல.
ஐயா சோத்த தின்னு தின்னு என்ன கடு கணக்காமா. இன்னும் இப்படியே நின்னுகிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான், அப்புறம் கொக்கி போட்ட ஆள் மாதிரி ஆயிருவேன்.
உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காவோ? ஏல ரமேஷ், உனக்கு கொஞ்சமாவது அம்மைக்கு மேல அக்கறை இருக்கால?
ஏம்மா இப்போதைக்கு என் மேலேயே நான் அக்கறை இல்லாம நின்னுகிட்டு இருக்கேன்.
இல்ல நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது, ஒரு மடக்கு காப்பியாவது தந்தேல.
எம்மா இன்னும் பாலே காய்ச்சல, அப்புறம் எப்படிமா காப்பியை போட்டு தர முடியும்?
ஆமா, நீங்க மத்தியானம் 1 மணிக்கு பாலை காய்ப்பிய, அது வரைக்கும் நான் காப்பி குடிக்காம சாப்பிடாம கொள்ளாம இருக்கணுமல.
ஏம்மா கொஞ்சம் பொறுத்துக்க, இந்த வாசல்ல பூவெல்லாம் கட்டியாச்சுல, இன்னொரு 10 நிமிஷத்துல பாலை காய்ச்சிட வேண்டியதான்.
ஆமா, இன்னும் 10 நிமிஷத்துல பாலை காய்ப்பிய. எங்க வீட்ல இருந்து யாரும் வராண்டாம்ல. உங்க அம்மா மட்டும் வந்தா போதுமா? எங்க அம்மா, எங்க அண்ணன், எங்க மைனியர்லாம் வராண்டாமா? வர வேண்டியவங்க சீக்கிரம் வர வேண்டியதுதானே. வேணும்னே எங்க வீட்ல இருக்குது.
ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருமா, இன்னொரு 10 நிமிஷத்துல அவங்க எல்லாரும் வந்துருவாவோ.
ஆமா, 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து அங்க மகாராணி எல்லாம் வருவாங்கல்ல, அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமாக்கும். பாத்தேலங்க, பால் காய்ச்சி வீட்ல வந்து நின்னுக்கிட்டு உங்க அம்மா எப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்படிதான் சத்தம் போடுவேன். காலையில வந்துருங்க, 5 மணிக்கே வந்துருங்கன்னு சொன்னேல, வந்து 1 மணி நேரமா உட்கார்ந்திருக்கேன். ஒரு மடக்கு காப்பி தந்தியாடி நீ பேசுனா பெரிய பேச்சு. இத்து புரிஞ்சுதானே பேசுதிய, இன்னும் பால் காய்ச்சவே இல்ல, அதுக்குள்ள எப்படி காப்பி போட்டு தர முடியும்? பாத்தியால, ஒரு மடக்கு காப்பியை கேட்டதுக்கு உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான்னு என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தியால.
ஏம்மா இதெல்லாம் உனக்கு தேவையா? பேசாம நாங்க நம்ம வீட்லயே இருந்திருப்போம்ல. எங்களை நீ தனி கொடுத்துட போங்கன்னு சொன்னனால தானே இப்படி வாடகை வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நீ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு காப்பி குடிக்காம எங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒரு நாளைக்கே நீ இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. இனி இந்த வீட்டுல இவ கூட நான் தானே குப்பை கொட்டணும். அப்ப நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன் பாத்தியாமா?
ஆமா, தாலி கட்டின நீ தானே கஷ்டப்படணும். நானும் இவள வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு நான் என்னத்துக்குள்ள கஷ்டப்படணும்? நீங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தன இருந்தாதான் வீட்டு வேலை செய்யணும், சோறு பொங்கணும், எல்லா வேலையும் பாக்கிறதுல உன் பொண்டாட்டிக்கு தெரியும்.
ஏம்மா எங்க இருந்தாலும் நான் தானம்மா வீட்டு வேலை சமையல் எல்லாம் பார்க்க போறேன். நம்ம வீட்டுல இருந்தாலாவது ஒரு 2 நாளைக்கு நீ சோறு பொங்குவ, எனக்கு 2 நாளாவது ரெஸ்ட் கிடைக்கும். ஆனா இங்க வந்தா எனக்கு முழு நேரம் ஹோம் ஒர்க்கெல்லாம் இருக்கும்.
பாரு, அதான் இந்த பொண்ணு தான் கெட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னேல்ல, அதான் இப்படி தலை குனிஞ்சு போய் நிக்க. ஏங்க பேசாம ஆடாம அசையாம நில்லுங்க, நான் தான் வாசல்ல பூவை கட்டிக்கிட்டு இருக்கோம்ல.
எம்மா பேச்ச குறமா இல்லடா வாசல்ல போட்டுக்க பூவை என் கழுத்துல போட்டு என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிருவாமா.
நல்ல மவன் நல்ல மருமவ. இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் வீட்ல இருந்தே காப்பியை குடிச்சுக்கிட்டு வந்தேன். ஏ Chinnaponnu, இந்த வீடு தானே? அட்ரஸ் எதுவும் நம்ம மாத்திக்கிட்டே வரலையே.
இல்லக்கா, நம்ம அட்ரஸ் படி கரெக்டா தான் வந்திருக்கோம்.
மேனகா மக்களே,
அண்ணா எங்க மாமியார் கூப்பிட்டாச்சுல, இப்ப என் சம்மந்திகாரி எப்படி சிட்டா பறந்து வருவான்னு மட்டும் பாருங்க.
எம்மா மைனி, எக்கா எல்லாரும் வாங்க.
மேனகா பால் காய்ச்சிட்டேலா?
எப்படி மைனி நீங்க எல்லாம் வர்றவ பாலை காய்ச்சுவோம், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் பாத்துருங்க. அப்படியா மக்கா, எங்களுக்காகவா காத்துக்கிட்டு இருக்கியா? ஆமாம்மா, நீங்க வராம நான் எந்த காரியத்தை பண்ணியிருக்கேன்? மீனு, வீடெல்லாம் ரொம்ப சூப்பரா அம்சமா இருக்க. அப்படியாக்கா, ஏன் செலக்ஷன்ல, அதனால வீடு அழகா தான் இருக்கும். மக்கா, உங்க மாமியார் வந்திருக்காளா? ஆமாம்மா, எங்க மாமியார் வராமலா? மொத ஆளா வந்ததே அவங்க தானே. எப்ப பாலை காய்ச்சுவியோ காப்பிய போட்டு தருவியேன்னு ஒரு மணி நேரமா எங்க மாமியார் கேட்டுக்கிட்டே இருக்காவம்மா. எல்லாம் அவங்க அவசரத்துக்கு பண்ண முடியுமாமா? நம்ம நேரம் காலம் எல்லாம் பாக்காண்டமா. அப்ப நீங்க எல்லாம் வராண்டமா, உங்களை விட்டுட்டு நான் பால் காய்ச்ச முடியுமா? எங்க மாமியாருக்கு நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கதே பிடிக்கலம்மா. ஆமா, உங்க மாமியாருக்கு தான் யாரு ஒத்துமையா இருந்தா பிடிக்கும். சரி மேனகா, நேரம் ஆயிட்டுல. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் நேரம் ஆயிட்டே இருக்கும். சரி போய் பாலை காய்ச்சுவோம். அப்புறம் நாம இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா உங்க மாமியார் ஏதாவது சொன்னாலும் சொல்லுவாங்க. சரிக்கா, அப்ப எல்லாரும் வாங்க பாலை காய்ச்சுவோம். போங்க போங்க, சீக்கிரமா பாலை காய்ச்சிட்டு சாப்பாடை சாப்பிடுவோம். மிச்சம் மீதி இருந்தா எல்லாத்தையும் அள்ளிட்டு வர போகணும்.
ஏ சம்மந்திகாரி Dress புது ட்ரெஸ்ஸா இருக்க, எங்கேயோ பார்த்த மாதிரியும் இருக்கு. சரி போவோம்.
அதான் உன் மாமியார் வீட்ல இருந்து எல்லாரும் வந்து அட்டண்டன்ஸ் போட்டாச்சுல, அப்புறம் என்னல பாலை காய்ச்ச வேண்டியதுதானே?
இம்மா சத்தம் போடாதீங்கம்மா, அவங்க காதுலயும் விழுந்துற போது.
அம்மைக்கு பயப்படுதே இல்லையே, பொண்டாட்டிக்கும் பொண்டாட்டி வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் நல்லா பயப்படுதல.
ஏம்மா நான் எதுக்கு அவங்கள பார்த்து பயப்பட போறேன்? நீ சத்தம் போடாம இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நல்லா தெரியுதுல உனக்கு எப்பவுமே பொண்டாட்டி வீட்டுக்காரங்க தானே முக்கியம்.
ஏம்மா அப்படி எல்லாம் பேசாதம்மா.
ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லாம சீக்கிரமா பாலை காய்ச்ச சொல்லல.
சரிம்மா.
ஏ கீதாக்கா, என்ன பாட்டு படிச்சுட்டு இருக்கிய?
Chinnaponnu பால் பொங்குதுல, எல்லாரும் அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கியே. பால் பொங்கும்போது கொல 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 சத்தம் போடணும்ல. ஏ கீதா, அது கொலவ சத்தம். ஆமாக்கா, அதேதான். எனக்கெல்லாம் கொலவ போட தெரியாது, அதனால தான் லலலலலான்னு பாட்டு படிச்சேன். ஐயோ ஐயா, கீதா உன்னோட ஒரே சிரிப்பா தான் இருக்கு. பின்ன என்னக்கா, அடுப்புல பால் பொங்கிக்கிட்டு இருக்கு, ஒருத்தர் கூட கொலவ சத்தம் போடல. நான் பாட்டுக்கு பாத்துட்டு பேசாம நிக்க முடியுமா? அதான் மங்களகரமா பாட்டு பாடுனேன்.
மரகதக்கா, உங்களுக்கு தான் கொலவை போட தெரியும்ல?
ஆமா Chinnaponnu.
அப்ப எடுத்து விடுங்க.
நானும் இதே மாதிரி தானே பாட்டு பாடுனேன். ஏல பாலை காய்ச்சாச்சுல, எனக்கு ஒரு டம்ளர் பால் ஆத்திட்டா, நான் குடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
ஏம்மா இருந்து சாப்பிட்டுட்டு போங்கம்மா.
இங்க பாருல, வந்திருக்கப்பட்டவ கூட எல்லாம் சேர்ந்து என்னால கூத்தடிக்க முடியாது. நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்புறேன். சீக்கிரமா பால் ஆத்திட்டால.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசுதிய? எனக்கு நீங்க மட்டும்தானே வந்திருக்கிய.
ஏம்ல, உன் பொண்டாட்டி இருக்கா, உன் மாமியார் இருக்கா, அப்புறம் சொந்த பந்தங்கள்லாம் இருக்கா உள்ள, அப்புறம் என்ன?
சரிம்மா, நீங்க ஏதோ டென்ஷன்ல இருக்கியேன்னு நினைக்கேன். பாலை குடிச்சுக்கிட்டு நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. அப்பாவுக்கும் உனக்கும் சாப்பாடு நான் எடுத்துட்டு வரேன். ஏம்மா பாலை குடிச்சுக்கிட்டு உடனே கிளம்பாதீங்க, ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு போங்கம்மா. அப்புறம் எங்க மாமியார் வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஆமல, அம்மா என்ன நினைப்பா அப்பா என்ன நினைப்பான்னு நினைக்காத. மாமியார் வீடு, மாமியார் வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு மட்டும் யோசிச்சுக்கிட்டே இரு.
எம்மா ஏம்மா இப்படி பேசிட்டே இருக்கா? நீ தானம்மா எங்களை தனி கொடுத்தனா போக சொன்னா.
ஆமல, தனி கொடுத்தன வந்தாதானே தெரியும் உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும்.
என்னம்மா தெரிய போகுது? அங்க நம்ம வீட்டுல இருந்தா நான் சோறு பொங்குவேன், இல்லைன்னா நீ சோறு பொங்குவ. இப்ப இங்க தனி கொடுத்தன வந்துனா இங்கேயும் நான் தான் சாப்பாடு வேலை எல்லாத்தையும் பார்க்க போறேன்.
உன் பொண்டாட்டியும் வீட்டு வேலையெல்லாம் பாப்பால்ல, அப்பதான்ல தெரியும் அவளுக்கு. என்னமக்கா உன் மாமியாக்காரி பாலை குடிச்ச உடனே ஓடிய விட்ட புளுக்க? ஆமாம்மா, வந்ததுல இருந்தே பாலை காய்ச்சுங்க பாலை காய்ச்சுங்க எனக்கு காப்பியா குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாவோ, அதான் பாலை காய்ச்சி முதலா கையில கொடுத்தாச்சு. இங்க இருந்தா ஏதாவது வேலை செய்ய சொல்லிடுவாங்களோன்னு பயந்துகிட்டு தான் வீட்டுக்கு போறாவோ.
ஆமா ஆமா, உங்க மாமியாரு உன் வீட்டுல வந்து உனக்கு வேலை செஞ்சு தருவாவோ. ஏக்கா எல்லாரும் சோபால போய் உட்காருங்க, நான் பாலாத்தி எடுத்துட்டு வரேன்.
சரி Chinnaponnu.
ஏக்கா நீங்களும் போய் உட்காருங்களா?
பரவாயில்ல Chinnaponnu, இவ்வளவு நேரம் ஆட்டோல உட்கார்ந்துட்டு தானே வந்தோம். சரி பாலை கொண்ட ஆத்தி எல்லாத்துக்கும் கொடுப்போம். மக்களே, மருமகன் உனக்கு துணி எடுத்து கொடுத்தாரோ? Dress நல்ல அளவோல இருக்க.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எம்மா உனக்கு கண்டுபிடிக்க முடியலையா? என்ன கட்டி கண்டுபிடிக்க முடியலையான்னு கேட்டுட்டு இருக்கா? எம்மா இந்த Dress மைனிக்குள்ளது. என்னடி சொல்லுதா? உன் மைனிகாரிக்குள்ளதா? ஆமாம்மா, இந்த Dress மைனியோடதுதான். பாத்தியாடி, உன் மைனிகாரி உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கானே, எனக்கு தெரியாமலேயே அவங்கள புது Dress எடுத்து உனக்கு கொடுத்திருக்காளே. ரொம்ப உன் மருமகளை பத்தி புகழாதம்மா. நேத்திக்கு நம்ம வீட்ல இருந்து உனக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் எடுத்துட்டு போன்னு மைனி சொன்னாவுல்ல. ஆமா, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், அப்புறம் தட்டுமுட்டு ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்தியா? ஆமாம்மா, அப்போ மைனி சொன்னாவுல்ல உனக்கு பிடிச்ச பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கேன்னு. அதான் நேரா மைனி ரூமுக்குள்ள போய் பீரோல இருந்து எனக்கு பிடிச்ச அந்த Dress ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டேன். இல்ல இல்ல, எடுத்துட்டு வந்துட்டேன்.
அடி பாவி, என் பீரோல இருந்து எனக்கு தெரியாம எங்குள்ள Dress ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டாளா? அதான் வந்ததுல இருந்து இந்த Dress எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பார்த்தேளக்கா என் சம்மந்திக்காரிய, வீட்டுல இருந்த ஆக்கருக்கு போடப்பட்ட பொருளை எல்லாம் இவ தலையில கட்டி விட்டா. இவன் என் பீரோலயே போய் எனக்கு தெரியாம என் புது Dress எடுத்துட்டு வந்திருக்கா.
நீ சொன்னதை அவன் நிறைவேத்திட்டா. பாத்து எடுத்து பேச Chinnaponnu உன் சம்மந்திகாரி கிட்ட இல்லன்னு வச்சுக்க, உடுத்திருந்த துணியையும் உருவிட்டு வந்துருவா இவ.
இக்கா அந்த Dress எனக்கே ரொம்ப ஹைட்டா இருக்குன்னு தாங்க நான் உடுத்தாம வச்சிருந்தேன். இவளுக்கு எப்படி கரெக்டா பார்த்துச்சு?
அதையும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா கேளு. எம்மா நான் நேத்துக்கு இந்த Dress நம்ம வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டோம்ல. இங்க பக்கத்துல டெய்லர் கடை இருக்கு, அங்க அந்த அண்ணன் கிட்ட 50 ரூபாய் கொடுத்து என் அளவுக்கு தச்சு வாங்கிக்கிட்டேன். பாத்தியம்மா எப்படி என் புத்திசாலித்தனம். என் பிள்ளைனா பிள்ளை தானே, மைனிகாரி சொன்ன வாக்க காப்பாத்திருக்க.
அடி பாவி, இவளுக்கு நான் ஆப்பு வைக்கலாம்னு பார்த்தா கடைசி எனக்கு பிடிச்ச Dress எடுத்துட்டு வந்துட்டு எனக்கே ஆப்பு வச்சுட்டாள.
மக்களே, இந்த Dress உன் மைனிகாரியை விட உனக்கு தான் நல்ல அளவோல இருக்கு பத்துக்க.
ஆமா ஆமா தாய் கிழவி, நீங்க இதுவும் சொல்லுவிய, இதுக்கு மேலையும் சொல்லுவிய.
மைனி, நான் இப்போ எப்படி மாறிட்டேன்னு பாத்தேலா? நீங்க சொன்ன சொல்ல தட்டாம உங்க பேச்ச கேக்குறேன்ல மைனி. உனக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துட்டு போன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னீங்க. உங்க பேச்ச மீறாம எனக்கு பிடிச்ச எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டேன் பாத்தேலா?
இக்க பாத்தேலக்கா இவள சொல்லாம கொள்ளாம என் பீரோவை திறந்து இந்த புது Dress, அதுவும் எனக்கு பிடிச்ச Dressஆ பார்த்து ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டு இப்ப எப்படி எல்லாம் பேசுதா. என்னமோ என் பேச்ச அவ மீறவே இல்லையா, நான் சொன்ன மாதிரியே அப்படியே கேட்டு நடந்துக்கிட்டாலாம.
ஆமா Chinnaponnu, அவ சொல்லதும் சரிதானே. நீ சொன்னதா உனக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் வீட்ல இருந்து எடுத்துட்டு போன்னு, அதான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள Dress ஆட்டைய போட்டுட்டு வந்திருக்கா. உன் சம்மந்திகாரிய பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, அப்ப நீ தானே அவகிட்ட தெளிவா சொல்லியிருக்கணும். என்னம்மா மைனி கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்ப அங்க திரும்பி மரகத கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்காவோ. என்ன மக்கா சொல்லியிருப்பா? என் மருமகளை பத்தி எனக்கு தெரியாதா? இந்த Dress என்ன விட என் சம்மந்திக்காரிக்கு தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லியிருப்பா மக்கா.
அப்படிதானே மருமகளே?
என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து.
மைனி, அப்படியா? உங்களை விட எனக்கு அந்த Dress ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்மா தாயே, இந்த Dress என்னை விட உனக்கு தான் ரொம்ப அழகா இருக்கு, நீயே வச்சுக்க.
ஆமா மைனி, நானே வச்சுக்கிட்டதுக்கு தானே எடுத்துட்டு வந்திருக்கேன். இனிமேல கல்யாணம் காது குத்துன்னு முக்கியமான ஃபங்க்ஷன் இருந்து வச்சிடுங்க. பட்டு சாரி எல்லாம் உடுத்தாண்டம்ல கசகசன்னு, இப்படி அழகான பட்டு கவுனை உடுத்திட்டு போனா எவ்வளவு மாடலா சூப்பரா இருக்கும். என்ன சின்ன பண்ணி, நீ உன் சம்மந்திகாரிக்கு ஆப்பு வைக்கலாம்னு பார்த்தா அம்மா இம்மவளுமா சேர்ந்து உனக்கெல்லாம் ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காவோ?
என்னக்கா செய்ய, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுலாம் நடக்கு. இன்னைக்கு என் நிலைமை இப்படி, அதை யாரால மாத்த முடியும்?
சரி விடு Chinnaponnu, ஒரு புது ட்ரெஸ்ஸோட போச்சு. அப்புறம் என் மைனிகாரி வச்சிருக்க எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டு பீரோவோட தூக்கிட்டு வராம இருந்தால அது வரைக்கும் சந்தோஷம். எல்லாரும் வந்திருக்கோம், சாப்பாடுலாம் செய்யாண்ட மாட்டி, நீ பாட்டுக்கு சில கணக்கா நின்னுகிட்டே இருக்கா. ஏம்மா இன்னைக்கு தினமா பாலை காய்ச்சிருக்கோம், நான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் சமைச்சு போட முடியுமா? அதனால என் வீட்டுக்காரரு கடையிலே ஆர்டர் பண்ணிட்டாரு.
எப்பாடா தப்பிச்சோம். இவ சமையலா இருந்தது அவ்வளவுதான். வேணும்னே குழம்புலையும் கூட்டுலையும் உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி போட்டு தருவா.
கடையில என்ன சாப்பாடு ஆர்டருக்கு சொல்லிருக்கியா? அப்ப உங்க மாமியார் சாப்பிடாம போறாவலட்டி? சாப்பிடாம போனா போட்டு எனக்கு என்ன? இப்படி எல்லாம் சொல்லாத. என்ன இருந்தாலும் உன் மாமியார் இல்ல ஒரு வாய் சோத்து தின்னுட்டு போக சொல்லிட்டி. பேசாம இருமா, நான் என்ன சோறு தர மாட்டேன்னு சொன்னேன்? எங்க மாமியார் அவங்க பாட்டுக்கு கிளம்பி போறாவோ, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க கால்ல போய் விழுந்து எட்டி இருங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னா நான் கடந்து தாங்கணும். இப்படி எல்லாம் பேசாத. என்னதான் இருந்தாலும் அவங்க பெரிய மனுஷி, உன் மாப்பிள்ளைய பெத்த வட்டி. இப்ப உனக்குன்னு நாங்க எல்லாரும் வந்திருக்கோம், ஆனா உன் மாப்பிள்ளைக்குன்னு உன் மாமியார் கடிதண்டி வந்திருக்கா. நம்மள மாதிரி அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்க எல்லாரையும் சேர்த்தா கூட்டிட்டு வந்திருக்காவோ? எம்மா, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? வேணும்னா கூட்டிட்டு வர வேண்டியதுதானே. ஆமாட்டி, நீ இதுவும் பேசுற, இதுக்கு மேலையும் பேசுற. உன் மாமியாக்காரிக்கு ஒரு கப் பால் ஆத்தி கொடுங்க, நீ குடுக்கல. உன் மாப்பிள்ளை தானே ஆத்தி கொடுத்தாரு. இப்ப அவங்களுக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் கூட்டிட்டு வந்தா மட்டும் அப்படியே சாப்பாடெல்லாம் கொடுத்து ரெண்டாக்கி இருப்பியோ? Chinnaponnu, இப்ப பேசுறது உன் மாமியாரா?
ஆமாக்கா, என் மாமியார் தான். எப்படியெல்லாம் பேசுவ பாத்தியாளா?
ஆமா Chinnaponnu, எனக்கே ஆச்சரியமால இருக்கு உங்க மாமியார் பேசுறத பார்த்து.
எனக்கும் தாங்க ஆச்சரியமா இருக்கு. எங்க மாமியார் இப்படியெல்லாம் அவளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லக்கா.
ஆனாலும் பரவாயில்ல, சம்மந்திகாரிக்கு மேல கொஞ்சம் மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காவ உங்க மாமியார்.
பின்ன வைக்காம எப்படிக்கா? சம்மந்தக்காரருக்கு மண்டையை உடச்சவல்ல மாவா. மகா மேல உள்ள கோவத்தை நம்ம மேலையும் காட்டிடப்படாது, இன்னும் அடுத்ததும் ஜெயில தள்ளிடப்படாதுன்னு பயத்துல எங்க மாமியார் இருப்பவல்ல.
இப்படிதான் இருக்கணும் Chinnaponnu, ரொம்ப ஓவரா ஆட்டம் போடக்கூடாதுல்ல. ஒரு அடி விழுந்தாதானே கொஞ்சமாவது அடங்குவாவோ.
பின்ன எங்க மாமியாருக்கு அங்க ஜெயிலுக்குள்ள பலத்த அடிலாம் விழுந்தது. அதுல தான் இப்ப திருந்தி மவளுக்கு அட்வைஸ் பண்ற நிலைமைக்கு வந்திருக்காவோ.
சொன்னதை கேளுடி, இப்படி மலை மாடு கணக்கா நின்னுகிட்டே இருக்காத. உன் மாமியார போய் கூப்பிடு, ஒரு வாரத்தை சாப்பிட்டுட்டு போங்க தேன்னு சொல்லுடி. ஏன் அவங்க மகன் இருக்காங்கல்ல, மகன் கூப்பிடுவாரு சாப்பிடறதுக்கு, நான் என்னத்துக்கு கூப்பிடணும்? மகன் கூப்பிடுவாரு, நீயும் போய் ஒரு வார்த்தை சொல்லு, எதை சாப்பிட்டுட்டு போங்கன்னு. நம்ம வீட்டுக்கு பால் காய்ச்சி வந்திருக்காங்களே, ஒரு வாய் சோறு திங்காம போறாவளேன்னு உனக்கு ஒரு எண்ணமும் இல்லையாடி. எம்மா என்னம்மா நீ வர வர நீ சரியே இல்ல. அங்க நம்ம வீட்டுக்கு வந்தா எந்த நேரம் பார்த்தாலும் மைனிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா, இங்க வந்தா எங்க மாமியாருக்கும் என் மாப்பிள்ளைக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. என்ன ஒரு மனுஷியாவே மதிக்கவே மாட்டேங்கியம்மா. இது திமிரு பிடிச்ச மாதிரி பேசாத. நீ இந்த மாதிரி பேசுறதுக்கு உன்னை எப்படி மதிக்க முடியும்? தூக்கி போட்டு நாலு மிதி தாண்டி மிதிக்க முடியும்.
எங்க மாமியார் பேச்ச கேட்க அப்படியே காதுல தேன் வந்து பாயற மாதிரிலாம் இருக்கு.
எம்மா எடி, எம்மா நம்மாண்டு கிடக்காத, போ போய் உன் மாமியார சாப்பிட்டுட்டு போக சொல்லு. இப்ப அவங்க மட்டும் சாப்பிடாம போனாவோன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நாங்களும் யாரும் சாப்பிட மாட்டோம், வந்த வழியை பார்த்து திரும்பி போயிட்டே இருப்போம். இவ ஏம்மா இப்படி சொல்லுதா? பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்துகிட்டு சாப்பிடாம போவேலா? இப்ப கோவம் வருதுல, அதே மாதிரி தானே அவங்களுக்கும். உன் மாமனார் கூட வரல, பாவம் அவருக்கு வர மண்டையை உடைச்சி வீட்டுல உட்கார வச்சிருக்க. எம்மா நடந்து முடிஞ்ச கதையை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காத. அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். நீ செஞ்ச காரியம் அப்படி இல்ல, நீ செஞ்ச காரியத்தினால தானே நான் இப்ப இப்படி எல்லாம் பேச வேண்டியதா இருக்கு. மரியாதையா போ, உன் மாமியாரை நிக்க சொல்லி சாப்பிட சொல்லு. உன் மாமியாரை சாப்பிட வச்சு உங்க மாமனாருக்கு சாப்பாடு பார்சல் பண்ணி எடுத்து கொடுத்து அனுப்பு. Chinnaponnu, நான் நினைச்ச மாதிரி இல்ல, உங்க மாமியாரு நல்லா திருந்திட்டாவோ. மாமனார் மாமியாருக்கெல்லாம் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு மவளுக்கு சூப்பரா டியூஷன் எடுக்காவ பாத்தியா?
ஆமாக்கா, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இங்க பாரு மேனகா, உங்க அம்மா சொல்றதும் சரிதானே. வயசானவங்க பெரியவங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாய் சாப்பிடாம போனா மனசு கஷ்டமெல்லாம் இருக்கும். இப்ப இவங்களுக்குன்னு தனியா சாப்பாடு செய்ய போறது இல்ல, எல்லாருக்கும் சேர்த்து தானே கடையில ஆர்டர் பண்ணிருக்கியோ. அதனால உங்க மாமியார முதல்ல சாப்பிட சொல்லு, சாப்பிட்டுக்கிட்டு உங்க மாமனாருக்கும் சாப்பாடை கொடுத்து அனுப்பு.
ஆமா மேனு, அப்படி பண்ணாதான் இப்ப நான் எங்க மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி நீயும் உங்க மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும்.
மைனி, மேனகாங்கிற பேரே நல்ல பேருதான்.
இந்த திமிரு பிடிச்சவ எப்படி சொல்லுதான்னு பாத்தீங்களாக்கா, மேனகாங்கிற பேரு நல்ல பேரான். இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா.
சரி Chinnaponnu விடு, உடனே திருந்தினா எப்படி திருந்துவா? அவளுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல.
இவெல்லாம் எத்தனை வருஷமானாலும் திருந்த மாட்டாக்கா.
சரி விடு Chinnaponnu, எல்லாம் சரியாயிரும். நின்னுகிட்டே நிக்காத, போட்டி உன் மாமியார கூப்பிடு. சரி சரி கூப்பிடுறேன், நீ ரொம்ப அலறிட்டு கிடக்காத. பார்ட்டி, முதல்ல இந்த வாயை குறைச்சிக்க. நான் சொல்றது எல்லாமே உன் நல்லதுக்கு தான், முதல்ல அதை புரிஞ்சுக்கடி. முதல்ல இந்த புது ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு தான் போகணும். எங்க மாமியாரு நான் புது Dress போட்டிருக்கேன்னு கண்ணு கரிச்சுக்கிட்டு நிப்பாவோ. போட்டி முதல்ல. மாமியாருக்கு கண்ணு கரிக்காமல ஏன் மருமக உடுத்திருந்த Dress நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இவ கண்ணு கரிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. இவ அடுத்தவங்கள சொல்லுதா.
இம்மா சொல்லுத கேளுமா, நில்லுமா, போவாத, கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு போமா.
இங்க பாருல, நான் ஒண்ணும் உன் வீட்டுல தலவாழை இலைய விரிச்சு சோறு தின்னுட்டு போறதுக்கு வரல. சரி நல்லது கெட்டது ரெண்டு பேருக்கும் தெரியட்டுமேனு சொல்லிக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் தனி குடுத்தனம் போங்கன்னு சொன்னேன். நீ ஒண்ணு நம்ம வீட்டுல இருந்து பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வரலையே, நான் தானே தனி குடுத்தனம் போங்கன்னு சொன்னேன். சரி நம்ம மவன் நம்ம சொன்ன மாதிரி தனியா வீடு எடுத்து தனி குடுத்தனம் போறேன். இன்னைக்கு பால் காய்ச்சி தான், சரி ஒரு எட்டு போயிட்டு வருவோமேனு தான் வந்திருக்கேன் பாத்துக்க. சரி நம்ம பிள்ளைக்கு நம்ம தானே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல தான் வந்தேன் பாத்துக்க. நீ வகை வகையா செஞ்சு போடுவ, அத நடு வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடலாம்னு ஒண்ணு நான் வரல. வந்ததுக்கு பாலை காய்ச்சாச்சு, பாலை குடிச்சாச்சு, கிளம்பிக்கிட்டே இருக்கேன், அவ்வளவுதான். எத்தே சொல்லத கேளுங்க தே, போகாதீங்க, ஒரு வாயாவது சாப்பிட்டுட்டு போங்க. வாடி அம்மா மருமவள, வீட்ல அங்க எங்களுக்கு நல்லா பொங்கி போட்டுட்டா வயிறார தின்னுட்டோம். இப்போ உன் வீட்ல வந்து நான் திங்கணுமாக்கும். என்னத்தே இப்படி பேசுதிய? ஆமா பின்ன வேற என்ன எப்படி பேச சொல்லுத?
ஒரு நாளாவது மாமியார் மாமனார்னு எங்களை மதிச்சிருப்பியா நீ? எங்களை போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்தி எடுத்தா. இனிமேலாவது நாங்க நிம்மதியா இருக்கணும். பக்கத்துல தானே மாமியார் வீடு இருக்கு. நம்ம தினமும் மாமனார் மாமியாருக்கு சாப்பாடு செஞ்சு போடணுமோங்கிற எண்ணமெல்லாம் உனக்கு வேண்டாம். என்ன எங்களுக்கு தேவையானதை நாங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவோம். உன் வீட்டுல வந்து யாரும் நிக்க மாட்டோம். நீ எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் சோறு போடாண்டாமா தாயே. என் மகன் வேலைக்கு போறான்ல, அவனுக்கு நேரத்தோட எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடு, அதுவே போதும். காலையிலேயே அவன் எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செஞ்சுட்டு ஆபீஸ்க்கு போறபடியே நீ வச்சுக்கிடாத. இனிமேலாவது இது உன் வீடுன்னு நினைப்புல இருந்துக்க.
ஏம்மா அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுதோம்மா. அதுக்குன்னு நீ இப்படி சாப்பிடாம போனா எப்படிம்மா?
இங்க பாருல, அதான் நான் முதல்ல சொல்லிட்டோம்ல, உன் வீட்டுல வந்து நான் சோறு திங்கிறதுக்கு வரலன்னு.
ஏம்மா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? எனக்குன்னு இருக்கதே நீ ஒருத்திதான். அப்பாவும் உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கா. எனக்கு அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலையேன்னு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? இப்ப நீயும் வந்துட்டு சாப்பிடாம போனா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குமா?
இந்த மனுஷன் இவ்வளவு அழுது கண்ணீரை வடிச்சு புலம்பிட்டு கிடக்காரு. என் மாமியாக்காரிக்கு கொஞ்சமாவது மனசு இறங்குதான்னு பாரா. திமிரு பிடிச்சவா இவகிட்ட போய் சாப்பிட்டுட்டு போ சாப்பிட்டுட்டு போன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு பாரா. எங்க அம்மையும் சும்மா இருக்க மாட்டேக்கா. போய் உன் மாமியார சாப்பிட சொல்லு, உன் மாமியார சாப்பிட சொல்லுன்னு வேற என்ன அனுப்பிட்டாவோ. பாலை காய்க்கணும்னு காலையிலேயே 7 மணிக்கு எந்திரிச்சவா. சீக்கிரமா சாப்பிட்டு விட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா அங்க மாமியாரை போட்டு தாங்க வச்சுட்டாவல.
ஏம்மா தங்கச்சின்னு ரேவதி இருந்தா அவளும் வெளிநாட்டுக்கு போயிட்டா. இப்ப எனக்குன்னு வந்திருக்கிறது நீ மட்டும் தானம்மா. சாப்பிடாம போகாதம்மா.
பாருல, உன் பொண்டாட்டி செஞ்சு நான் தின்னதெல்லாம் போதும், இனிமேல் உனக்கு ஒழுங்கா சோத்த பங்கி போட சொல்லு.
ஏம்மா இன்னைக்கு என் பொண்டாட்டி சமையல் பண்ணலம்மா, கடையில தாம்மா வாங்கியிருக்கேன், அதையாவது சாப்பிட்டுட்டு போமா.
இல்ல என்ன மானம் கெட்டு போய் உங்க வீட்டுல சோறு திங்கி சொல்லியால? இப்ப நீ என்ன புதுசா வீட்டை கட்டியா பாலை காய்ச்சிருக்கல? உங்க வாடகை வீட்டுல தானே பாலை காய்ச்சிருக்க. வீட்டுக்கு வந்திருக்கதே 5-6 பேர் தான். ஏன் இவங்க எல்லாருக்கும் உன் பொண்டாட்டியால சோறு பிஞ்சு போட கலியாதா? உனக்குன்னு நான் ஒருத்தி தான் வந்திருக்கேன், அவளுக்கு என்ன அவ வீட்டுல இருந்து 5-6 பேர் வந்திருக்காவோ? அப்ப அவங்களுக்கு எல்லாம் இவளுக்கு சோறு பிஞ்சு போடுறதுக்கு கலியாதா? இன்னைக்கு மேல நீ கடையில வாங்கி கொடுக்கணும்.
ஏம்மா இத பத்தி எல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கிடலாமா? நீ கோவப்படாம சாப்பிட்டுட்டு போமா.
முக்காடு மாமியார் என்ன வறுத்து வாரா. இவளையெல்லாம் சோறு தின்னுன்னு சொன்னதே பெரிய விஷயம். இதுல உன் பொண்டாட்டி சோறு பொங்க கூடாதான்னு பெரிய அட்வைஸ்ல பண்ணுதாவோ. மீனு செல்லம். என்னக்கா? மீனு டார்லிங், இப்போ ஆஃப்டர்நூன் 12 o'clock கிட்ட ஆக போகுதுல்ல. நீங்க வேற சாப்பாடு கடையில ஆர்டர் பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். எங்களுக்கெல்லாம் பசிக்கும்ல, சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க. இக்காங்க பக்கத்து கடை தான், இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துருங்க சாப்பாடெல்லாம். டோட்டலா நாங்க 5 பேர் வந்திருக்கோமா, அப்புறம் நீ உன் ஹஸ்பண்டும், உங்க 2 பேரும் சேர்த்து டோட்டல் 7 சாப்பாடு ஆர்டர் சொல்லுமா மீனு? ஆ சரிக்கா. மீனு செல்லம், உன் வீட்டுக்காரர் என்ன இப்படி கண்ணீரை விட்டு கதறிட்டு கிடக்காரு? டுடே தான் பால் காய்ச்சிருக்கீங்க, பால் காய்ச்சிட்டு வீட்ல சந்தோஷமா இருக்காம இப்படி கண்ணீரை விட்டுட்டு இருக்கலாமா? பாத்தேலாக்கா, உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியுது. நாம சொன்ன அந்த மனுஷனுக்கு என்ன கேட்கவா போகுது? என் மாமியாக்காரி கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்லுதா. அவன் மவன் சாப்பிட்டுட்டு போமா சாப்பிட்டுட்டு போமான்னு கண்ணீரை வெடிச்சு கதறிட்டு கிடக்காரு. அச்சச்சோ ரமேஷ் தம்பி.
சொல்லுங்கக்கா.
நல்ல நாள் அன்னைக்குமா இப்படி கண்ணீரை விட்டு கதறக்கூடாது. அமைதியா இருங்க, ஹாப்பியா இருங்க. உங்க அம்மா சாப்பிட மாட்டேன்னு சொன்னா போட்டும், அதுக்கு இப்படி கண்ணீரை விட்டு கதறிக்கிட்டு அடம் பிடிச்சிட்டா இருப்பியா? நல்லா சொல்லுங்கக்கா, நீங்க சொன்னால இந்த தொப்பி மண்டையனுக்கு உரைக்குதான்னு பாப்போம். என்னடி சொல்லுதா? தொப்பி மண்டையனுக்கு உரைக்கு மாதிரி சொல்லுங்கக்காவா. ஆமா, நல்ல நாள் அதுமா இப்படி கதறிட்டு கிடந்தாருன்னா என் மவன் என்கிட்ட சாப்பிடுன்னு தாங்குவான், தாங்காம போறான். உனக்கு என்னடி? வந்தமா வாசி சோத்த தின்னமா பேசாம போனமான்னு இருந்துக்க பத்துக்க. என் வீட்டு விஷயத்துல தலையிட்டேன்னு வச்சுக்க பேத்த எடுத்துருவேன். அதே மாதிரி என் மவனை பத்தி நீ குறை சொன்ன அப்புறம் இருக்கட்டி உனக்கு. என்னடி என் வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுவிய? நல்லா கேளு மேனகா உன் மாமியார. அதுவும் இல்லாம நான் வாசில சோறு திங்க வந்திருக்கேன்னு சொல்லுதாவோ? ஆமாட்டி, நீ வாசில தான் சோறு திங்க வந்திருக்கா. உன்னை பத்தி எனக்கு தெரியாமலாட்டி இருக்கு. நாலு முடியையும் நல்லா ஸ்டைல் பண்ணிக்கிட்டு மினிக்கிட்டு வந்திருக்கியே. பால் காய்ச்சி வீட்டுக்கு தானே வந்திருக்க. நல்ல வாசில தின்னுட்டு போலான்னு வந்திருக்கியே. ஒரு மொய் கவர்ல 50 ரூபா வச்சு நீ குடுப்பியாட்டி? அது மேனகா என் தங்கச்சி மாதிரி. தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் மொய் கொடுக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. ஆமா, அப்படியே தங்கச்சி மாதிரி தான். இல்லாட்டாலும் ஊர்ல எந்த கல்யாண வீட்டுக்கு எந்த விசேஷ வீட்டுக்கு போனாலும் மொய் கவர முதல்ல நீ தான் நீட்டுவியாக்கும். ஆஹா, நம்மள பத்தின எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காவல. இங்க பாருட்டி, என் மாமன் வீட்டுல நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம போவேன், அது என் இஷ்டம். எத்தே உனக்கும் சேர்த்து தான் சொல்லுதேன். உங்களை தனி கொடுத்து நான் வச்ச உடனே என் மவனை ஒண்ணு உனக்கு தார வார்த்து கொடுக்கல. ரெண்டு பேரும் தனியா இருந்தாதான் குடும்பத்துல உள்ள நல்லது கெட்டது எல்லாம் புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு தான் உங்களை தனி கொடுத்து நான் வச்சிருக்கேன். என் மவன் வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு இவன் என்னட்டி சொல்றது, உன் மாமியா சாப்பிட மாட்டா, எங்களுக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு. இப்ப சொல்லுறேன் டி, நான் சாப்பிடாம இந்த வீட்டை விட்டு கிளம்பவே மாட்டேன். டேய் ரமேஷ், எனக்கு உங்க அப்பாவுக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கிட்டு வரல. நான் அங்க உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு உங்க அப்பாவுக்கும் நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன்.
சரிம்மா, இப்பதாம்மா எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரமேஷ் அண்ணே, சாப்பாடு வாங்கும்போது 2 பார்சல் பாயாசம் எக்ஸ்ட்ராவா வாங்கிட்டு வாங்க. ஏன்னா பாயாசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பதான் தொப்பி மண்டையே தம்பின்னு கிடந்தா, இப்ப 2 பார்சல் பாயாசத்துக்கு அண்ணே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிடக்கா. Aunty cool down, cool down. இவளையெல்லாம் பிஞ்சு செருப்பால அடிச்சா கூட புத்தி வராது. என் மருமவளுக்கு நல்ல சேர்க்க கிடைச்சிருக்கு பாரு.
ஏமா அங்க சோஃபால போய் இருங்க, நான் சீக்கிரமா போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருது என்ன?
சரி மக்கா, போய் வாங்கிட்டு வா.
அப்பாடா, என் மனசுக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என்னக்கா நீங்க, என் மாமியார் அவங்க பாட்டுக்கு போயிருப்பாவோ, நீங்க பாட்டுக்கு என்னெல்லாமா பேசி எடுத்து இப்ப என் வீட்லயே உட்கார வச்சுட்டீங்களே. கூல் டவுன் மீனு செல்லம், உங்க மாமியார் தான் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்கல்ல. சரி வாடா மீனு செல்லம், உன் தொப்பி ஹஸ்பண்ட் சாப்பாடு வாங்கிட்டு வர்றது வரைக்கும் நாம ரெஸ்ட் எடுப்போம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லா லா லா, கார்த்திகை கார்த்திகை. ச்சே, எங்க அம்மா என்னடான்னா எங்க மைனிய போட்டு அப்படி நல்லவா இப்படி நல்லவான்னு பெருமை பீத்திக்கிட்டு இருக்காவோ. எங்க மாமியார் என்னடான்னா ச்சே, நம்மளை எப்படியெல்லாம் ஏசிக்கிட்டு இருக்காவோ. இவங்க கிட்ட எல்லாம் ஏச்சும் பேச்சும் தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணியே தீரணும்.